Hi hello friends, welcome to Raayna,s cooking vlogs. இன்றைக்கி நம்ம கிழங்கா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து நல்லா மீனை வந்து இந்த மசாலாவில் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும்னா கூட நீங்கள் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மீனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், இதில் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கிழங்கா மீன் குழம்பு வந்து இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நம்ம எப்போவுமே செய்கிற மெத்தடில் வந்து செஞ்சால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அரைச்சி வச்ச தேங்காவையும் புளிக்கரைசலையும் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மீன்களாக இது உள்ள சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லா மீனையுமே சேர்த்தாச்சு. இப்போ மெதுவாக வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து சீக்கிரமாக மீன் வந்து குக் ஆயிரும். பக்கத்துலேயே வந்து மீன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடி ஆயிருக்குன்னு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி நம்ம குழம்பு இறக்கிடலாம். இப்போ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.